காலையிலேயே திமுக அரசுக்கு இடியை இறக்கிய மத்திய அரசு, மும்மொழி விவகாரத்தில் முக்கிய முடிவு, ஒட்டுமொத்தமாக மாறிய சம்பவம். புதிய கல்விக் கொள்கையை ஏற்காததால் தமிழகம் இழக்கும் நிதியை தமிழக மாணவர்களுக்கு நேரடியாக வழங்கும் திட்டத்தை செயல்படுத்துவது குறித்து மத்திய பாஜக அரசு ஆலோசித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. புதிய தேசிய கல்விக் கொள்கையை உள்ளடக்கிய PM Shri திட்டத்தை செயல்படுத்தாவிட்டால் அதற்கான நிதியை வழங்க முடியாது என மத்திய கல்வி அமைச்சர் DharmendraPradhan திட்டவட்டமாக கூறிவிட்டார். PM Shri திட்டத்தை செயல்படுத்த மறுப்பதால் அதற்கான நிதியை தமிழகத்திற்கு வழங்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதைத்தான் மத்திய கல்வி அமைச்சர் DharmendraPradhan தெரிவித்தார். ஆனால் அதை வழக்கம் போல திரித்து கல்விக்கான நிதியையே மத்திய அரசு தர மறுப்பது போல திமுகவினர் பிரச்சாரம் செய்து வருகின்றனர். கல்வி நிதி எப்பொழுதும் போலதான் வந்து கொண்டிருக்கிறது. PM Shri திட்டம் என்பது மத்திய அரசின் புதிதாக உருவாக்கப்பட்ட திட்டமாகும். இந்தியா முழுவதும் 14,500 பள்ளிகளை தேர்வு செய்து PM Shri பள்ளிகள் என பெயரிட்டு அவற்றை மேம்படுத்துவதற்கான செயல் திட்டத்தை மத்திய அரசு உருவாக்கியுள்ளது. புதிய கல்விக் கொள்கையை மேம்படுத்தும் வகையிலும் தனியார் பள்ளிகளுக்கு சமமான உட்கட்டமைப்பை உருவாக்கி முன்மாதிரி பள்ளிகளை உருவாக்குவதே இந்த திட்டத்தின் அம்சமாகும். இதில் 839 கேந்திரிய வித்யாலயா பள்ளிகள், 599 நவோதயா பள்ளிகள் மற்றும் 8639 மாநில பள்ளிகள் என இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இந்த நிலையில் தமிழகத்தின் ஆளும் கட்சி ஹிந்தி திணிப்பு என பொய்யை பரப்பி மக்களிடையே விஷம பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறது. இந்த விஷயத்தை உச்சநீதிமன்றத்திற்கு எடுத்துச் சென்று தீர்வு தேட திமுக தரப்புக்கு விருப்பம் இல்லை. உச்சநீதிமன்றம் சென்றால் அனைத்து மாநிலங்களும் இந்த திட்டத்தை ஏற்கிறது. திராவிட மாடல் என சொல்லும் நீங்கள் திராவிட மாநிலங்கள் என கூறப்படும் கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா என அனைத்து அண்டை மாநிலங்களில் இந்த திட்டம் இருக்கிறது. உங்களுக்கு என்ன? மேலும் வரும் காலங்களில் போட்டி நிறைந்த காலம். எனவே மாணவர்களின் எதிர்காலமும் முக்கியம். மொழி கற்பதில் என்ன தவறு? இதில் எங்கு ஹிந்தி திணிப்பு என பல கேள்விகளை முன்வைத்து திமுகவின் நாடகத்தை அம்பலப்படுத்திவிடும். அதனாலேயே இந்த விஷயத்தை சட்ட ரீதியில் அணுகாமல் அமைதி காக்கின்றனர். அதே நேரம் இந்த விஷயத்தை திரித்து அரசியல் ஆதாயம் தேடுவதுதான் திமுகவின் ஒரே நோக்கம். அதைத்தான் திமுக செய்து கொண்டிருக்கிறது. இதை முறியடிக்க மத்திய அரசு தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய 5000 கோடி ரூபாய் நிதியை தமிழக மாணவர்களுக்கு நேரடியாக வங்கிக் கணக்கில் செலுத்த முடிவெடுத்திருக்கிறது மத்திய அரசு. அது மட்டுமல்லாமல் லேப்டாப் போன்ற கல்விக்கு தேவையான உபகரணங்களை வழங்கலாம் என்ற யோசனையில் இருக்கிறதாம் பாஜக. PM Shri திட்டத்தை செயல்படுத்தினால் மும்மொழி கொள்கையை ஏற்க வேண்டியிருக்கும். அது ஹிந்தி திணிப்புக்கு வழிவகுக்கும் என கூறி திமுக அரசு எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இந்த மொழி பிரச்சனையை பிரதானமாக முன்னிறுத்தி வருகிற 2026 சட்டசபை தேர்தலை சந்திக்க திமுக முடிவு செய்திருக்கிறது. மத்திய பாஜக அரசு ஹிந்தியை திணிப்பதாக கூறி முதல்வர் ஸ்டாலின் உள்ளிட்டோர் பிரச்சாரத்தை முன்னெடுத்துள்ளனர். இது தொடர்பாக திமுக தொண்டர்களுக்கு தினமும் ஸ்டாலின் கடிதம் எழுதி வருகிறார். ஹிந்தி ஆதிக்க மொழி, அது மாநில மொழிகளை அழித்துவிடும் என கூறும் திமுகவினர் அவர்கள் நடத்தும் CBSE பள்ளிகளில் ஹிந்தியை கற்றுத்தருகிறார்கள். மும்மொழி கல்வி திட்டத்தில் மூன்றாவதாக இந்தியாவின் எந்த மொழியையும் விருப்ப பாடமாக தேர்ந்தெடுக்கலாம் என்று கூறப்பட்டிருக்கும் நிலையிலும் அரண்டவன் கண்களுக்கு இருண்டது எல்லாம் பேயாக தெரிவது போல தெலுங்கு, மலையாளம், கன்னடம், மராத்தி, ஒடியா, துளு, பஞ்சாபி, அசாமி போன்ற அத்தனை மொழிகளும் கழகத்தின் கண்களுக்கு ஹிந்தியாகவே தெரிகிறது போலும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.